நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க மணிகண்டன். தொடர்ந்து S P R T V சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு சினிமா செய்திகள்ல பார்க்க போற படம் என்னன்னு கேட்டீங்கன்னா மாணிக் பாஷா. இந்த படத்தோட கதாநாயகன் வந்து பாத்தீங்கன்னா சின்ன ரஜினிகாந்த் dheena அவர்கள் தான் இந்த படத்தோட கதாநாயகன். இந்த படத்தோட சினிமா செய்தி பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷனை காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கிட்டையும் சேனலை பத்தி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. இப்ப சினிமா செய்திக்கு போகலாம். சின்ன ரஜினிகாந்த் dheena அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய தீவிர ரசிகர். கடந்த நாற்பது ஆண்டு காலமா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு இவர் வந்து தீவிர ரசிகரா இருக்காரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா அண்மையில வந்து ரஜினி ரசிகன் ஒரு படம் எடுத்து கிட்டத்தட்ட நூறு நாள் ஓடிச்சு, தமிழ்நாடு முழுசும் அங்கங்க ஓடிச்சு, நூறு நாள் ஓடின திரைப்படம். அடுத்த படமா வந்து பாத்தீங்கன்னா இவங்க மாணிக் பாஷா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் எடுக்க போறாங்க. ஆஹ் டாக்டர் கோவிந்தராஜ் அவர்கள், அவர் தான் இந்த படத்தோட மாணிக் பாஷா படத்தோட தயாரிப்பாளர். அவர் வந்து பாத்தீங்கன்னா ரஜினி ரசிகன் படத்துல வந்து ஒரு கேரக்டர் ரோல் பண்ணியிருந்தாரு. இந்த படத்துல தயாரிப்பாளரா முதல் முறையா களம் இறங்குறாரு. இந்த படத்துக்கு கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்குறாரு சின்ன ரஜினிகாந்த் dheena அவர்கள். இந்த படத்தோட ஷூட்டிங்லாம் எங்க நடக்க போகுதுன்னு கேட்டீங்கன்னா ஆந்திராவில் இருக்கக்கூடிய திருப்பதி, சித்தூர், நகரி பகுதிகளில் வந்து லொகேஷன் பார்த்துட்டு வந்துட்டாங்க. டிசம்பர் மாசம் வந்து பாத்தீங்கன்னா சென்னையில வந்து பெரிய அளவுல பிரம்மாண்டமா பூஜையை நடத்திட்டு ஷூட்டிங் போக போறாங்க. அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிடில்ல வந்து இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில செய்திகள்லாம் நமக்கு வந்து வந்திருக்கு. அப்படி இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா சின்ன ரஜினிகாந்த் dheena அவர்கள் வந்து இந்த படத்துல மாணிக் பாஷா படத்துல வந்து ஃபைட்டு ஃபைட் சீக்வன்ஸோட கதை இருக்கு அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு நேர் நேரடியாக சந்திக்கும் போது சொன்னாரு. ஃபைட் படம் இது வந்து ஃபைட்டு சென்டிமெண்டான கதை, நானே டைரக்ஷன் பண்ணி நானே தயாரிக்கிறேன், வெளிநாட்டுல தான் பாடல்களை படமாக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆஹ் படம் மாணிக் பாஷா திரைப்படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வெளிவந்த உடனே அந்த படத்தோட திரை விமர்சனத்தையும் நம்ம சேனல்ல போடுறேன். அதுக்கும் நேயர்களாகிய உங்களுடைய ஆதரவை தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இந்த நேரத்துல சேனல் சார்பாக சின்ன ரஜினிகாந்த் dheena அவர்களுக்கும் தயாரிப்பாளர் டாக்டர் கோவிந்தராஜ் அவர்களுக்கும் மாணிக் பாஷா படத்தோட டீம் அவங்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நான் சொன்ன இந்த சினிமா செய்தி மாணிக் பாஷா படத்தோட அப்டேட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு சினிமா செய்தி அல்லது சினிமா விமர்சனத்தோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். ஆஹ் சேனலை பார்த்துக்கிட்டு இருக்க ரசிகர்களுக்கும் நேயர்களுக்கும் மிக்க நன்றி.